நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் சகல ஐஸ்வர்யத்தையும் தரும் குபேரன் ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குபேரன் செல்வத்தின் அதிபதி. அவருக்கு உரிய திசை வடக்கு. எல்லா வியாழக்கிழமையும் குபேரனை வழிபடலாம். எனினும் பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் அவரை வழிபடுவது உத்தமம். பொன்னும் பொருளும் குவிந்து கிடந்தாலும் இன்னும் இன்னும் வேண்டும் என்று கேட்கும் கலியுகத்தில் குபேரனை வழிபடாமல் ஒருவர் இருக்க முடியுமா? ஒரு ஊரில் பாலு, சோமு என இரு நண்பர்கள் வியாபாரம் செய்து வந்தனர். தொழில் நிமித்தமாக பல ஊர்களுக்கும் சென்று வியாபாரம் செய்து வந்தனர். சோமு மிக நேர்மையானவர். பாலு மிகவும் கஞ்சன். பணம் ஒன்றையே குறிக்கோள் என வாழ்பவர். எப்பொழுதும் சோமுவை வாழத் தெரியாதவர் என்று கேலி பேசுவார். இருவரும் தங்கள் ஊரிலிருந்து அடுத்து இருக்கும் வேறு வேறு ஊருக்கு குதிரையில் பொருட்களுடன் வியாபாரத்திற்காக புறப்பட்டனர். பாலு மிக தூரத்தில் உள்ள ஒரு ஊருக்கு சென்றார். அதற்குள் இருட்டிவிடவே பணம் மிச்சம் என கருதி பாழடைந்த பங்களா ஒன்றில் தங்குகிறார். இரவு நள்ளிரவாகிவிட்டது. திடீரென ஒரு சிரிப்பொலி. அவர் பயந்து கண் விழித்து பார்த்தார். அருகில் ஒரு மோகினி பாலுவிடம் பேசியது. பயப்படாதே, நான் உனக்கு செல்வம் தரவே வந்துள்ளேன் என்றது. பாலுவுக்கு பயங்கர சந்தோஷம். ஆனால் ஒரு நிபந்தனை என்றது மோகினி. அதாவது, என்னிடம் 7 ஜாடி நிறைய பொற்காசு இருக்கிறது. 8வது ஜாடியில் முக்கால்வாசிதான் இருக்கிறது. 30 நாட்களுக்குள் அதை நீ நிறைத்து தந்தால் அத்தனை ஜாடியும் உனக்கே சொந்தம் என்றது. பாலு ஏற்கனவே பணத்தாசை பிடித்தவன். கேட்க வேண்டுமா? சரி சரி என்று சந்தோஷ கூக்குரல் இட்டு வியாபாரத்திற்கு உடனே கிளம்பினான். புதிய ஊர், புது மக்கள், எனவே ஏமாற்றி கலப்படம் செய்து பொய் பேசி எல்லா பொருளையும் விற்று ஏற்கனவே தன்னிடம் இருந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் 8வது ஜாடியில் போட்டான். ஜாடி நிறையவே இல்லை. அந்த ஊர் செல்வந்தர்களிடம் தன் ஊர் பேர் கூறி கடனும் வாங்கி வந்து போட்டான். ஜாடி நிறையவே இல்லை. சரி, ஏதேனும் ஒரு வேலை பார்ப்போம் என்று வேலைக்கு போனான். ஏமாற்றி பிழைத்தவனுக்கு நேர்மையாக உழைக்க கடினமாக இருந்தது. சம்பளத்தை கொண்டு வந்து ஜாடியில் போட்டான். ஆனாலும் ஜாடி நிறையவே இல்லை. கடும் சோர்வுற்று நோயுற்று அந்த மோகினியை அழைத்தான்.
அது வந்து சிரித்தது. என்னாயிற்று, ஜாடி நிறையவே இல்லை என கேட்டது. பாலு வருத்தத்துடன் எவ்வளவு போட்டும் நிறையாத கதையை சொல்லி அழுதான். மோகினி சிரித்தது. ஹஹா, இதுவரை 1000த்திற்கு மேற்பட்டவர்கள் முயன்று தோற்றுப்போனார்கள், அதில் நீயும் ஒருவனா என்று கூறி சிரித்து ஜாடியுடன் மறைந்தது. பாலுவிற்கு இப்போது அனைத்தும் புரிந்தது. பேராசை பெருநஷ்டம் என்ற தன் தவறை உணர்ந்து கால்நடையாக நடந்து தன் ஊருக்கு வந்து சேர்ந்தான். சோமுவிடம் எல்லா கதையையும் கூறி இனி தானும் நேர்மையாக வியாபாரம் செய்யப்போவதாக கூறினான். நியாயமான முறையில் நாம் சேர்க்கும் செல்வமே நம்மிடம் நிரந்தரமாக இருக்கும். அதுவே நமக்கு தனம் தரும். இருக்கும் வசதியே போதும் என்னும் மனம் வேண்டும். இன்னும் இன்னும் செல்வம் சேர எக்காரணம் கொண்டும் நியாயமற்ற முறையில் பணம் சேர்க்கக்கூடாது. அது என்றேனும் ஒரு நாள் நியாயமற்ற முறையிலேயே மறைந்துவிடும். நியாயமான முறையில் செல்வம் சேரவும் சேர்ந்த செல்வம் நிரந்தரமாய் நம்முடன் இருக்கவும் தான் இந்த குபேர ஸ்லோகம். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சம்ருதிமே தேஹி தாபய ஸ்வாஹா. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதியே தனதான்ய சம்ருதிமே தேஹி தாபய ஸ்வாஹா. இதுதான் அந்த ஸ்லோகம். நல்ல வழியில் செல்வம் சேர்த்து அப்படி சேர்த்த செல்வம் என்றும் நிலைக்க மென்மேலும் பெருக எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.